ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஆல் போர்டு அஞ்சு கொடுத்தேன், பாஸ் ஆகிடுச்சு. ஏ போர்டு மூணு. நான் நேற்றே சொன்னேன், ஏ போர்டில் இந்த மூணு நம்பரை தவிர்த்து வேறு நம்பர் வரவே வராதுன்னு ஆயிரம் செட்டு சொன்னேன். ஏ போர்டில் மூணு ஆயிரம் செட்டு, ஒரு லட்ச ரூபா வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஆயிரம் செட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டு மிஸ் ஆகிடுச்சு. நான் சி போர்டு ரெண்டு ஏழு டார்கெட் பண்ணேன், ஜீரோ வரும்னு நினைக்கல. டைமண்ட்ஸ் நம்பர் கூட ரெண்டு ஏழு தான் கொடுத்தேன். நான் மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னா எம்சி நம்பர் guessing எடுத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு இது எடுத்து என் கூட வேலை பார்க்குறவங்க, என் கூட இருக்கிற ஒருத்தன் ப்ளே பண்ணுறான், அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. ஏபிசி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு, ரிசல்ட் முந்நூற்றி ஐம்பது. ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கெஸிங் பார்க்கலாம். Welcome to mister Thozha our channel. பதினஞ்சு நாலு இருபத்தி நாலு மின்மின்றா எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு draw number. A board zero ஒன்பது அஞ்சு, பி போர்டு நாலு மூணு ஒன்பது, சி போர்டு ஒன்று நாலு எட்டு அஞ்சு. சிங்கிள் போர்டில் ஃபுல் வின்னிங் இருக்குது, ஆயிரம் செட்டு.
All board diamonds மெம்பருக்காக ஏபி ஜீரோ மூணு ஜீரோ நாலு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. பிசி முப்பத்தி ஒன்று அஞ்சு எட்டு நாற்பத்தி ஒன்று அஞ்சு எட்டு. ஏசி ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டு தொண்ணூற்றி ஒன்று அஞ்சு எட்டு. இங்கே வின்னிங் இருக்குன்னா இங்கே கூட வின்னிங் இருக்கும். சில பேர் டூ டிஜிட்டை வச்சு ப்ளே பண்ணுவாங்க. எடுத்து ப்ளே பண்ணுங்கள். டைரெக்டாக கொடுத்துருக்கேன். ஏபிசி ஜீரோ முப்பத்தி ஒன்று நாலு அஞ்சு எட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டு தொண்ணூற்றி ஒன்று அஞ்சு நாலு எட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். சிங்கிள் போர்டில் எந்த நம்ம ஸ்ட்ராங்னு இங்கே கொடுக்குறேன். ஆல் போர்டு ஸ்ட்ராங் நம்பர் தரேன். ஃபோர் டிஜிட் கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள் டைமண்ட்ஸ் மெம்பர்.